சுவாமியே சரணமையப்பா. தமிழ்நாடு டுடே செய்தியாளர் கேரளாவிலிருந்து ஷாலு. இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை முதலேயே சபரிமலையில் பக்தர்களின் ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் வருகை அதிகரித்துள்ளது. ஆன்லைன் பதிவு இன்று செய்யப்பட்டவர்கள் மட்டுமே இன்று பம்பையிலிருந்து சன்னிதானத்திற்கு செல்ல அனுமதி. ஸ்பாட் புக்கிங் இன்று அதிகாலையிலிருந்து ஐயாயிரம் பக்தர்கள் ஸ்பாட் புக்கிங் செய்தவர்களுக்கு மட்டுமே பம்பையிலிருந்து சன்னிதானம் செல்ல அனுமதி. பம்பா, அப்பாச்சிமேடு, நீலிமலை, சன்னிதானம், நடப்பந்தல், மாளிகைபுரம் எங்கு பார்த்தாலும் ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் தான். சரண கோஷங்கள் எங்கு பார்த்தாலும். ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னவென்றால், ஆன்லைன் பதிவு இல்லாமல் வரும் பக்தர்கள் காரில் வந்தாலும் சரி, நீங்கள் வேன், பஸ் அந்த மாதிரி வந்தாலும் நீங்கள் நிலக்கலிலேயே காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறை உங்களை இன்று நீங்கள் ஆன்லைன் பதிவு செய்திருந்தால் மட்டுமே நிலக்கலிலிருந்து நீங்கள் பம்பா செல்வதற்கு வாகனங்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். நீங்கள் ஆன்லைன் புக்கிங் செய்யவில்லை என்றால் ஸ்பாட் புக்கிங்கும் ஐயாயிரம் முடிவடைந்து விட்டால் நீங்கள் நாளை மறுநாள் காலையிலேயே ஸ்பாட் புக்கிங் செய்யும் ஒரு அனுமதி காவல்துறை அளிக்கப்படுகிறது. காரில் வேனில் வரும் பக்தர்கள் நிலக்கலிலேயே காவல்துறை வந் காவல்துறை அவர்கள் பக்தர்களை நீங்கள் பம்பையில் இறக்கிவிட்டு மீண்டும் நிலக்கலில் வந்து வண்டியை நிறுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதனால் பக்தர்கள் ஆன்லைன் பதிவு கட்டாயம். ஆன்லைன் அந்த பதிவு சீட்டை ஆதாரையும் கையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நன்றி.
दक्षिणस्यां दिशि करिगिरिरित्याख्यया भूषितः सन् भूभृद्वर्योऽस्ति तुङ्गः सुमहितशबरी पुण्यनाम्ना प्रसिद्धः। तस्मिन् शरणं शबरीशैलपते।
നെയ്യഭിഷേകത ലൈൻ.
पम्बा स्नानं।